வட்டக்கழகத்தின் சார்பாக நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய கழக தலைவரும் தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் பிறந்தநாள் விழாவை மிகுந்த எழுச்சியோடு நலத்திட்ட நிகழ்ச்சியோடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வட்டக்கழகத்தின் செயலாளரும் இந்த வட்டத்தை வளமான வட்டமாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிற மாமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு பொன்வர் லோகு அவர்களே, நிகழ்ச்சிக்கு வரவேற்பு ஆற்றக்கூடிய அவைத்தலைவர் அண்ணன் ராமச்சந்திரன் உள்ளிட்ட வட்டக்கழக நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பை வகித்துக் கொண்டிருக்கிற பகுதி கழகத்தின் செயலாளர்கள் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ராஜா அவர்களே, அண்ணன் கண்ணன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினரும் மண்டல குழு தலைவர் அண்ணன் திரு தனசேகரன் அவர்களே, திரைப்பட நகைச்சுவை நடிகர் கழகத்தினுடைய சாதனைகள் எல்லாம் விளக்க வருகை தந்திருக்கக்கூடிய அருமை அண்ணன் மதுரை முத்து அவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய மாவட்ட கழக துணைச் செயலாளர் அக்கா வாசுகி பாண்டியன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் தங்கராஜ் அவர்களே, அண்ணன் முருகேசன் அவர்களே, வட்டக்கழகத்தின் செயலாளர் அருமை அண்ணன் மைக்கேல் அவர்களே, பழக்கடை பாஸ்கர் அவர்களே, தஞ்சை பாபு அவர்களே, கோவிந்தராஜ் அவர்களே, வி ஏ ராஜா அவர்களே, பழனிசாமி அவர்களே, செலின் அவர்களே, பி கே குமார் அவர்களே, கதிரேசன் அவர்களே, ஜம்பு முருகன் அவர்களே, மதுரை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு கணபதி அவர்களே, பகுதி இளைஞரணியை சார்ந்த அமைப்பாளர் அன்பு சகோதரர் மணி பொன்சேகர் உள்ளிட்ட நிர்வாகிகளே, இறுதியாக நன்றி உரை ஆற்றக்கூடிய அண்ணன் வெங்கடேசன் அவர்களே, பட்டாபி அவர்களே, காலத்தினுடைய நேரத்தினுடைய அருமை கருதி ஒற்றை வார்த்தைகள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தலைவர் கலைஞரின் அன்புடன் பிறப்புகளே அனைவருக்கும் என் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். பேசிய பல்வேறு நிர்வாகிகள் நம் கழகம் இந்த மூன்றாண்டு கால நான்காண்டு கால ஆட்சிகளில் என்னென்ன சாதனை எல்லாம் தலைவர் செய்திருக்கிறார். இன்று நம் முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்ற கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்ற கூட்டம் நடந்ததற்கு முன்பாகவே முதலமைச்சர் ஒரு பொது பட்ஜெட்டை தாக்கல் செய்தார்கள். எண்ணி பார்க்க வேண்டும், இந்த நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள், ஏன் இந்த உலகத்திலே எத்தனையோ தலைவர்கள் இருப்பார்கள். எந்த தலைவருக்கும் வராத சிந்தனை. ஒரு பட்ஜெட் கூட்டம் நடைபெறுகிறது. இன்னும் வெறும் பத்து மாத காலத்தில் நாம் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். அப்பொழுது ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கவர் என்ன செய்வாரு?
மக்கள் வாக்குகளை வாங்குவதற்கு என்ன திட்டங்களை போடணும், எங்கெங்க ரோடு போடணும், மக்களுக்கு என்ன செய்யணும், பதினெட்டு வயசு மேல யார் இருக்காங்களோ அவங்களுக்கு பார்த்து பார்த்து செய்வாங்க. ஆனால் நம் தலைவர் அப்படி அல்ல. இன்றைக்கு பிறந்தநாள் விழா நாயகன் தலைவர் அப்படி அல்ல. ஒரே ஒரு திட்ட ஒரு திட்டத்தை சொல்றேன். நம்ம தலைவர் எப்படிப்பட்ட தலைவர் நீங்க தெரிஞ்சுங்க. இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் அம்மா இல்லாம அப்பா இல்லாம ஐம்பதாயிரம் குழந்தைங்க இருக்காங்க. அந்த ஐம்பதாயிரம் குழந்தைங்க நீ கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன் என்று சொல்லி தாய் உள்ளம் கொண்ட முதலமைச்சர் இன்னும் இனிமேல் வருங்காலத்துல அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி கொடுத்து மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் போடுறேன்னு சொன்ன ஒரு உன்னதமான தலைவன் நம் கழக தலைவர் மட்டும்தான், யாரும் கிடையாது. யோசிச்சு பாருங்க, அந்த குழந்தைங்க வர தேர்தலில் ஓட்டு போட போதா? எப்படிப்பட்ட தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். இப்படி முதலமைச்சர் இங்க பெருந்திரளாக தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள். இந்த முதலமைச்சர் குறிப்பாக பெண்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக பல திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறார். அது எண்ணற்ற திட்டங்களை விளக்கி பேசுவதற்கு சிறப்பு விருந்தினர் இருக்கிறார்கள். நமது மகத்தான மாவட்ட கழகத்தின் செயலாளர், நம்மளை எல்லாம் அன்போடு வளர்த்தக்கூடிய மருத்துவத்துறை அமைச்சர். இன்னைக்கு எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ துறைகள் இருக்கிறது. நம்மளை பிடிக்காத ஒன்றிய அரசு பாஜக அரசு எந்த துறைக்கு அதிகமான விருது கொடுத்திருக்குன்னா நமது மாண்புமிகு அமைச்சர் ஆனால் மா சுப்பிரமணியன் இருக்கக்கூடிய மருத்துவத்துறைக்கு தான் எண்ணற்ற விருதை ஒன்றிய அரசு கொடுத்து பாராட்டிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையை மிகுந்த சிறப்போடு கட்டமைப்பை அண்ணன் அவர்கள் செய்திருக்கிறார். நம்ம வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், கழகத்தோழர் யாரையும் பழச மறக்க மாட்டோம். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் கூட அப்படி நெருக்கமாக உட்கார முடியாது. எல்லாரும் மாஸ்க் போடாம வெளில வர முடியாது. இருந்ததா இல்லையா? இன்னைக்கு அந்த கொரோனாவை முதலமைச்சர் வழிகாட்டுதலோடு கையாண்ட ஒரு அமைச்சர் நம்ம மகத்தான அமைச்சர் ஆனால் மா சுப்பிரமணியன் அமைச்சர். இப்படி மக்களுக்கு எல்லா திட்டங்களையும் நம் முதலமைச்சர் தந்து கொண்டிருக்கிறார். அந்த முதலமைச்சர் நீண்ட நாள் வாழ்ந்து இந்த தமிழ் சமூகத்திற்கு நற்செயல் ஆற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த கூட்டத்தை இந்த அளவுக்கு சிறப்போடு எழுச்சியோடு ஏற்பாடு செய்த வட்டக்கழகத்தின் செயலாளர் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் லோகவன் அவர்களை மனதார வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியின் தலைவர், நூற்றி இருபத்தி ஏழாவது வட்டக்கழகத்தின் செயலாளர், பெருநகர சென்னை மாநகராட்சியின் மன்ற உறுப்பினர், பெருமதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய கோயம்பேடு பொன் லோகு அவர்களே, நிகழ்ச்சிக்கு வந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து விட்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய ராமச்சந்திரன் அவர்களே, எஸ் பி முருகேசன் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, நல்லேந்திரன் அவர்களே, பாலமுருகன் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய வெங்கடேசன் அவர்களே, பொன் பாஸ்கரன் அவர்களே, த்ரீ ஜி சரவணன் அவர்களே, பொன் சேகர் அவர்களே, மரியாதைக்குரிய ரேவதி அவர்களே, மாரி கன்னியப்பன், சரவணன், பிரேம்குமார், லோகபாரதி, சரவணன், சங்கமேஸ்வரன், கோபி, பிரகாஷ், ரகு, சேட்டு, குமார், சுகுமார் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து உரையாற்றிட சிறப்பித்து வீற்றிருக்கின்ற திரைப்பட நடிகர், சின்னத்திரை நடிகர், பட்டிமன்ற நடுவர் என்று பன்முக ஆற்றலை பெற்றிருக்கிற பெருமதிப்பிற்குரிய திரு மதுரை முத்து அவர்களை, வருகை தந்து முன்னிலை பொறுப்பேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கலைஞர் நகர் வடக்கு பகுதி கழகத்தின் செயலாளர் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நண்பர் மு ராஜா அவர்களே, கலைஞர் நகர் தெற்கு பகுதி கழகத்தின் செயலாளர் மரியாதைக்குரிய மாநகராட்சி மன்ற உறுப்பினர் கே கண்ணன் அவர்களே, மாவட்ட கழகத்தின் நிர்வாகிகள் பெருமதிப்பிற்குரிய குணசேகரன் அவர்களே, பாலவாக்கம் விஸ்வநாதன் அவர்களே, பாலவாக்கம் மனோகரன் அவர்களே, வேளச்சேரி பாஸ்கர் அவர்களே, வாசுகி பாண்டியன் அவர்களே, தலைமை கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினர்கள் பெருமதிப்பிற்குரிய எஸ் டி தங்கராஜன் அவர்களே, உ துரைராஜ் அவர்களே, பி எஸ் முருகேசன் அவர்களே, மரியாதைக்குரிய சகோதரி ரத்னா லோகேஸ்வரன் அவர்களே, நிலவரசி துரைராஜ் அவர்களே, மைக்கேல் அவர்களே, கோவிந்தராஜ், வி ஏ ராஜா, பழக்கடை பாஸ்கரன், தஞ்சை பாபு ஆகியோர்களே, நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் உரையாற்றி சிறப்பித்து வீற்றிருக்கிற விருகம்பாக்கம் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய இனிய நண்பர் ஏ எம் பி பிரபாகர் ராஜா அவர்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியின் கணக்குகள் நிலைக்குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய இனிய சகோதரர் திரு க தனசேகரன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கிற மதுரவாயில் தெற்கு பகுதி கழகத்தின் செயலாளர் மதுரவாயில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய காரம்பாக்கம் கணபதி அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியின் பொறுப்பாளர் மரியாதைக்குரிய உமாகாந்த் அவர்களே, மாநகராட்சியின் பத்தாவது மண்டல குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய திரு எம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கிற இயக்கத்தின் முன்னணி செயல்வர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய வெங்கடேசன் அவர்களே, பட்டாபி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் விழாவை மிகுந்த சிறப்போடும் எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் இன்றைக்கு சென்னை தெற்கில் எல்லா இடங்களிலும் மிக சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. பிப்ரவரி திங்கள் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் தலைமையிலான கவியரங்கம் தொடங்கி இன்றைக்கு எதிர்வரும் ஏப்ரல் திங்கள் இரண்டாம் தேதி வரை பல்வேறு வகைகளிலான நிகழ்ச்சிகள் இன்றைக்கு சென்னை தெற்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுக்கூட்டங்களாகவும் நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற நிகழ்ச்சிகளாகவும் இலக்கிய நிகழ்ச்சிகள் என்கின்ற வகையில் மிக பிரம்மாண்டமாக இன்றைக்கு கருத்தரங்கங்கள், வாழ்த்தரங்கங்கள், பட்டிமன்றங்கள், பாட்டு பட்டிமன்றங்கள், நாடகங்கள், கவியரங்கள் கவியரங்கங்கள் என்று ஏராளமான நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு நூற்றி இருபத்தி ஏழாவது வட்டத்தில் மரியாதைக்குரிய வட்டக்கழகத்தின் செயலாளர் திரு லோக் அவருடைய சீரிய ஏற்பாட்டில் இந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை சட்டத்துறையின் அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய இனி அண்ணன் ரகுபதி அவர்களும் நம்முடைய பெருமதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய முன்னாள் துணைவேந்தர் மரியாதைக்குரிய திரு சபாபதி மோகன் அவர்களும் பெருமதிப்பிற்குரிய திரு மதுரை முத்து அவர்களும் இங்கே உரையாற்றிடவிருக்கிறார்கள். நானும் ஒரு ஐந்து ஏழு மணித்துளிகளில் எனது உரையை நிறைவு செய்து அவர்கள் உரையாற்றுவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு வழங்க காத்திருக்கிறேன். இனி நண்பர் லோக் அவர்களை பொறுத்தவரை கோயம்பேடு லோக என்றால் ஒரு பிரம்மாண்டத்தின் இன்னொரு பெயர் என்று சொல்லப்படுகிற வகையில் நண்பர் லோக அவர்கள் எதை செய்தாலும் அது பெரிய அளவில் எழுச்சியோடும் மிகப்பெரிய அளவிலான சிறப்போடும் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர். மரியாதைக்குரிய திரு தனசேகரன் இங்கே சொன்னதைப் போல கோயம்பேடு பகுதியில் நடத்தப்பட்ட ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னால் இங்கே நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி குறித்து அவர் இங்கே மகிழ்ச்சியோடு சொன்னார். அந்த அளவில் நண்பர் லோக அவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துவது என்பது மட்டுமல்லாது எதிர்கட்சியாக இருந்த சமயங்களிலும் இதைவிட பிரம்மாண்டமான நிகழ்ச்சிகள் நடத்துவதிலும் அவர் கைத்தேர்ந்தவர் என்பதை இப்பகுதியில் இருக்கிற அனைவருமே நன்றாக அறிவார்கள். எனவே எதிர்கட்சியாக பொறுப்பு வகித்த நேரத்திலும் சென்னை தெற்கு மாவட்ட கழகத்திற்கு மிகப்பெரிய அளவிலான ஒத்துழைப்பை நல்கி இதுபோன்ற கூட்டங்களை போராட்டங்களுக்கும் பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கும் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சிகளுக்கும் அவர் இன்றைக்கு இந்த பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கானவர்களை பங்கேற்கிற பங்கேற்க செய்கிற ஒரு அற்புதமான செயல் வீரர் இனிய நண்பர் லோக் அவர்கள். அந்த லோக் அவர்களுடைய சீரிய ஏற்பாட்டில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கண்ணு கட்டிய தூரம் பொதுமக்கள் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். நான் கூட காலையில் அவர் கையில் கேட்டேன், என்ன நலத்திட்ட உதவிகள்னு கேட்டேன். நானும் நினைச்சேன் ஏதாவது சுமாரானதா ஏதாவது இருக்கும். ஏன்னா மூவாயிரத்தி ஐநூறு பேர்னும் போது எண்ணிக்கையில் பெரிய அளவிலான கூட்டமாக இருக்கிறது.
என்கின்ற வகையில் என்ன மாதிரியான நலத்திட்டம்னு சொன்னேன். குக்கர்னாரு. குக்கர்னா விலை கூடுதலாக இருக்குமேன்னு சொன்னேன். அப்போ அவர் உடனடியாக சொன்னது, எங்கள் ஊர் மக்களுக்கு என்ன கொடுத்தாலும் தகும் எங்கள் மக்கள் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கரிசனத்தோடு சொன்னார். பொதுவாக மக்களை நேசிக்கணும். ஒரு மக்கள் பிரதிநிதி, அது மாநகராட்சி மன்ற உறுப்பினராக இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும், நாம் அவங்கள நேசித்தா மட்டும்தான் மக்கள் நம்மோட தோழமையாக இருப்பாங்க, அவங்க நம்மளை நேசிப்பாங்க. அந்த அளவில் நண்பர் லோக அவர்கள் ஒரு மாநகராட்சி மன்ற உறுப்பினராக இருந்து அவர் இந்த வட்டத்தின் மேல் வைத்திருக்கிற பாசம், பற்று ஒரு மிகப்பெரிய அளவில் த அனைவருமே தங்களுடைய குடும்பத்தினரை போல பாவிக்கிற ஒரு அற்புதமான செயல் வீரர் தான் நண்பர் மோக லோக அவர்கள். லோக அவர்களால் நடத்தப்படுகிற இந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொள்வதை மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சியாக கருதுகிறேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழாக்கள் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் சென்னை தெற்கை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்று நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிற நிகழ்ச்சிகளாக மிக சிறப்பாக இன்றைக்கு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய இந்த பிறந்த நாள் விழா சென்னை தெற்கில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இளைஞர் எழுச்சி நாள் எனும் தலைப்போடு தொடங்கி இன்றளவும் மிக சிறப்பாக தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கான நலத்திட்டங்களை தீட்டி வருகிறார், மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு எந்த அளவுக்கு உழைத்து வருகிறார், தமிழ்நாட்டின் கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு எந்த அளவுக்கு பாடுபட்டு வருகிறார் என்பதை இன்றைக்கு எல்லோருமே மிகப்பெரிய அளவில் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்தியா முழுவதிலும் இருக்கிற எல்லா கட்சிகளைச் சேர்ந்தவர்களுமே இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியிலும் திராவிட மாடல் நாயகன் வணக்கத்திற்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை வியந்து பாராட்டாதவர்களே இல்லை என்கின்ற நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் தமிழ்நாட்டின் நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. யாரெல்லாம் அந்த நிதிநிலை அறிக்கையை முழுமையாக பார்த்திருப்பீர்கள் பார்த்திருக்கிறீர்களோ தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் கடந்த வாரம் சமர்ப்பிக்கப்பட்ட அந்த நிதிநிலை அறிக்கை என்பது இதுவரை தமிழக வரலாற்றில் ஒவ்வொரு பக்கத்துக்கு ஒரு நலத்திட்ட உதவி செய்தி இருக்கும். ஆனால் இந்த நிதிநிலை அறிக்கையை பொறுத்தவரை பத்திக்கு பத்தி மிகப்பெரிய அளவிலான சிறப்புக்குரிய அறிவிப்புகள், தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் அறிவிப்புகள் இன்றைக்கு இருந்ததை நீங்கள் அனைவருமே நன்றாக அறிவீர்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் ஆயிரக்கணக்கான மகளிர் வந்து காத்திருக்கிறீர்கள். கண்ணு கட்டிய தூரம் மகளிர் கூட்டம் இந்த பகுதியில் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும், நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் விடியல் பயணம் என்கின்ற பேருந்து இலவச திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு எந்த அளவுக்கு அது பயன்பாட்டில் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி பயணங்கள் இதுவரை இலவசமாக நடைபெற்று உலக வரலாற்றில் இத்தனை கோடி பயணங்கள் இன்றைக்கு இலவசமாக வ-, ப-, வழங்கப்பட்டது என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் என்கின்ற வகையில் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அது சிறப்புற்றிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஏறத்தாழ ஐம்பது லட்சம் பயணங்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கு இலவசமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால், இந்த திட்டத்தை அறிவிப்பதற்கு முன்னால் எவ்வளவு சதவிகிதம் பேர் பொது போக்குவரத்தை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள் என்றால் நாற்பது சதவிகிதம் பேர் மட்டுமே மகளிரை பொறுத்தவரை பொது போக்குவரத்தை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். இந்த திட்டம் இன்றைக்கு தொடங்கியதற்கு பிறகு அறுபத்தி ஐந்து சதவிகிதம் மகளிர் இன்றைக்கு பொது போக்குவரத்தை பயன்படுத்திக் கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். அப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு ஒவ்வொரு மகளிருக்கும் இந்த போக்குவரத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிற மகளிருக்கு சராசரியாக அவர்களுக்கான மாதாந்திர சேமிப்பு தொகை எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் ஒவ்வொரு மாதத்திற்கும் சேமிப்பு என்கின்ற வகையில் இன்றைக்கு இந்த திட்டம் மிகப்பெரிய அளவிலான பயன்பாட்டில் இருக்கிறது. இந்த திட்டத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அரசின் சார்பில் இந்த ஆண்டுக்கு மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாயை போக்குவரத்துக்கு இன்றைக்கு மானியமாக தந்து சிறப்பித்திருக்கிறார்கள். இப்படி ஒரு மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் செலவிலான அந்த திட்டம் தமிழ்நாட்டு மக்களின் மிகப்பெரிய, குறிப்பாக மகளிரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் ஒரு மிகப்பெரிய திட்டமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் இதுவரை பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் பயன்பெறவிருப்பவர்கள், தகுதி உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்கின்ற வகையிலான அறிவிப்பு இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏராளமான மகளிர் இருக்கிற காரணத்தினால் மகளிருக்கு செய்யப்பட்டு கொண்டிருக்கிற திட்டங்களை எல்லாம் பட்டியல் போட்டாலே ஒரு மணி நேரம் ஆகும். அந்த அளவுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவி திட்டம், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் பெயரால் புதுமை பெண் என்கின்ற வகையில் இன்றைக்கு மகளிருக்கு கல்வி உதவி வழங்குகிற ஒரு திட்டம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் ஆறாம் வகுப்பிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை இன்றைக்கு அரசு பள்ளிகளில் படிக்கிறார்களோ அவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தருகிற ஒரு திட்டத்தை மாணவிகளுக்கு புதுமை பெண் என்கின்ற பெயரிலும் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் என்கின்ற பெயரிலும் தந்து இன்றைக்கு மாதந்தோறும் எட்டு லட்சம் மாணவ மாணவியர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த ஆண்டு மாணவிகள் உயர்கல்வியில் சேர்வதற்கு உயர்கல்வியில் பத்தொன்பது சதவிகிதம் பேர் கூடுதலாக சேர்ந்திருக்கிறார்கள். பத்தொன்பது சதவிகிதம் என்றால் நாற்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு மாணவிகள் இந்த ஆண்டு கூடுதலாக உயர்கல்வியில் சேர்ந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க சாதனை நடைபெற்றிருக்கிறது. இப்படி ஏராளமான திட்டங்கள், தமிழ் புதல்வன், நான் தமிழ் புதல்வன், புதுமை பெண், நான் முதல்வன் போன்ற பல்வேறு திட்டங்களின் வாயிலாக இளைய சமுதாயத்தினர் மிகப்பெரிய அளவிலான இன்றைக்கு ஒரு பொருளாதார ரீதியிலான ஏற்றத்தை பெற்றிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு தமிழ் மொழியின் சிறப்பை, தமிழின் மாண்பை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்ப்பதற்குரிய பல்வேறு திட்டங்களை அறிவித்து உலகில் இருக்கிற நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகளும், இந்த நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகள் இன்றைக்கு அவர்களுடைய அலுவல் மொழிகள் என்று சொல்லப்படுகிற அனைத்து மொழிகளிலும் திருக்குறளை இன்றைக்கு மொழிபெயர்த்து உலக அளவில் தமிழை கொண்டு போய் சேர்த்திருக்கிற ஒரு மகத்தான முதல்வர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அதேபோல் இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் இன்னும் ஒரு சிறப்பு, ஐநூறு சீரிய சிறந்த இலக்கண இலக்கிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்ப்பதற்குரிய நடவடிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் எடுத்திருக்கிறார்கள். அனைத்தையும் கடந்து தமிழ் படைப்பாளிகளின் படைப்புகள், தமிழ் அறிஞர்களின் எழுத்துக்கள் இவைகளெல்லாம் உலகம் முழுவதும் போய் சேர வேண்டும் என்கின்ற வகையில் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் வரை சென்னையில் மட்டுமே நடைபெற்றுக் கொண்டிருந்த பன்னாட்டு புத்தக கண்காட்சி, பப்பாசி என்கின்ற அமைப்பால் நடத்தப்பட்டு வந்த புத்தக கண்காட்சி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் அனைத்து மாவட்டங்களிலும் அந்த புத்தக கண்காட்சி நடக்க நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு இன்றைக்கு எல்லா இடங்களிலும் அந்த புத்தக கண்காட்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அது இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் நடத்திட வேண்டும் என்கின்ற வகையில், ஏன் உலகம் முழுவதும் நடத்திட வேண்டும் என்கின்ற வகையில் இந்த நிதிநிலை அறிக்கையில் ஏராளமான திட்டங்களை வகுத்திருக்கிறார்கள். டெல்லி, மும்பை, கொல்கத்தா, திருவனந்தபுரம், பெங்களூரு போன்ற இடங்களில் இந்த ஆண்டு அந்த பன்னாட்டு கண்காட்சி, புத்தக கண்காட்சி நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் திருவனந்தபுரத்தில் இருப்பவர்களும், டெல்லியில் இருப்பவர்களும், மும்பையில் இருப்பவர்களும், இன்றைக்கு பெங்களூரில் இருப்பவர்களும் நம்முடைய தமிழ் புத்தகங்களை, தமிழ் படைப்பாளிகள் கொண்டு வந்த அந்த படைப்புகளை இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் கொண்டு போய் சேர்க்கிற இந்த மகத்தான முயற்சியினை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்தியாவையும் கடந்து சிங்கப்பூர், கோலாலம்பூர், துபாய் போன்ற மூன்று வெளிநாடுகளிலும் கூட இந்த புத்தக கண்காட்சிகள் நடத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு சிறப்புகளை தமிழுக்கும் தமிழர்களுக்கும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய புகழ் இன்றைக்கு உலகளாவ பரவி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அவருக்கான இந்த எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் விழாவை மரியாதைக்குரிய இனிய நண்பர் லோக் அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார். நாளை கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஒரு வரலாற்று சாதனையை படைக்கவிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு பெரிய அளவில் தொகுதி மறுவரை என்று சொல்லி பல்வேறு மாநிலங்களின் தொகுதிகளை குறைத்து ஓரிரண்டு மாநிலங்களுக்கான வளர்ச்சி என்கின்ற வகையில் அவர்களை தொகுதியை கூடுதலாக்கி இன்றைக்கு குறிப்பாக தென்னிந்தியாவை புறக்கணிக்கும் செயலை செய்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசை கண்டித்து ஒரு ஒற்றுமை கூட்டம் இன்றைக்கு நாளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய தலைமையில் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் முதல் முறையாக இது போன்ற முயற்சிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த மாபெரும் தலைவருக்கு இன்றைக்கு எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பிறந்த நாள் கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த வாழ்த்துக்களை எடுத்து கூறி இந்த சிறப்பான கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற இனிய நண்பர் லோக் அவர்களை மீண்டும் ஒரு முறை பாராட்டி இந்த கூட்டத்தை வருகை தந்திருக்கிற நாமெல்லாம் எப்படி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மொழியின் உரிமைகளை காப்பதற்கும் நாட்டின் நலன்களை பேணி பாதுகாப்பதற்கும் தமிழ்நாட்டின் உரிமைகளை விட்டுக் கொடுக்காமல் இன்றைக்கு அவைகளையெல்லாம் பாதுகாத்து நமக்கு வாழ்வளித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இது போன்ற நிகழ்ச்சிகளில் பொதுமக்களும் சேர்ந்து ஒரு உறுதி எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் நான் ஒரு உறுதிமொழியை படிக்கிறேன். எனக்கு பின்னால் அனைவரும் இந்த உறுதிமொழியை சொல்ல வேண்டும் என்று சொல்லி அனைவரையும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் எழுந்து நின்று இந்த உறுதிமொழியை ஒரு ஒரு நிமிஷம் மட்டும்தான் இதை சொல்லிட்டு அப்படியே உட்கார்ந்துடலாம். தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. உட்கார்ந்துருங்க. இந்த மிக சிறப்பான உறுதியோடு நிச்சயம் எதிர்வரும் எல்லா தேர்தல்களையும் சந்திப்போம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கரங்களை வலுப்படுத்துவோம் என்று சொல்லி நம்முடைய இனிய நண்பர் லோக அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை பாராட்டுக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.